கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் நெடுமான் அஞ்சி அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதியமான் நெடுமான் அஞ்சி தகடூரை தலைநகரமாக வச்சு குதிரைமலை பகுதியெல்லாம் ஆட்சி செஞ்சுட்டு வந்த ஒரு குறுநில மன்னன். அவருடைய வள்ளல் தன்மையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வள்ளல் தன்மையிலேயே உச்சகட்டமான வள்ளல் தன்மையை தான் இவருக்கு ரொம்பவே பெயர் வாங்கி கொடுத்ததுன்னே சொல்லலாம். இவரோட ஆட்சியும் சரி, இவரோட வீரமும் சரி சிறந்தது தான். இப்போ நம்ம தர்மபுரின்னு சொல்லிட்டு இருக்கிற பகுதி தான் இவர் ஆட்சி செய்த பகுதின்னு சொல்கிறாங்க. இன்னும் புறநானூறும் பல பாடல்களில் இவரோட பெருமைகளும் நம்ம படிக்க முடியும். இப்போ அந்த நெல்லிக்கனி கதைக்குள்ளே போகலாம். இவருக்கு வேட்டையாடுவது ஒரு பொழுதுபோக்கான விஷயம். குதிரைமலை முழுவதுமே சிறந்த பழமரங்கள்லாம் இருக்கிற ஒரு இடம்தான். ஒரு முறை வேட்டைக்கு சென்ற அதியமானிடம் வேடர்கள்லாம் வந்து ஒரு நெல்லிக்கனியோட மரத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த நெல்லிக்கனி மரத்தோட கனியோ அற்புதமான ஆற்றல் உடையது, இதை உண்பவர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்வாங்க அப்படின்னும், மலையோட மிக உயரமான இடத்துல தான் வளர்ந்துருக்கு இந்த மரம். இந்த மரத்தில் ஒரே ஒரு கனி தான் பழுக்கும், யாராலையும் போய் எளிதில் இதை போய் பறிக்க முடியாது, அந்த அளவுக்கு அந்த இடத்துல தடைகள்லாம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் அந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி வந்து அந்த மரத்தில் பழுத்திருக்கு. இந்த கனி இது போன்று பழுத்த காலங்களில் அதனை பறிக்க முயல்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் முயற்சி செய்தும் யாராலையும் இது வரைக்கும் வெற்றி கிடைக்கவே இல்லை. எல்லாருமே தோல்வி தான் தழுவுறாங்க. இவ்வாறு வேடுவர்கள்லாம் சொல்ல சொல்ல அதியமானுக்கு இந்த நெல்லிக்கனி எப்படியாவது பறிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனை. எப்படியாவது இதுக்கு சரியான ஆலோசனை கூறுங்கன்னு சொல்லி அவங்களோடன சேர்ந்து இவரும் யோசிக்க ஆரம்பிக்கிறார். குதிரைமலையின் அரசே, நெல்லி மரம் அமைந்துள்ள செங்குத்தான பாறை பிளவில ஏறுவது மிகவும் கடினம். இப்பிளவில மிகவும் நச்சுத்தன்மை பொருந்திய வண்டுகள் வேற நிறைய உள்ளது. இந்த வண்டுகள்லாம் கொட்டினா கண்டிப்பாக மரணம் உறுதி. எனவே ஏதாவது ஒரு மருந்துகளை நம்ம தயாரித்து அதை வண்டுகளின் மேலே தெளித்து வண்டுகளை மயக்க முறவோ இல்லை இறக்க வச்சோ தான் நம்ம வந்து அந்த செங்குத்தான பிளவுகளில் வசதியாக ஏறி செல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி அதுக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லி இந்த வண்டுகள்லாம் மயக்க முறை மாதிரி ஒரு மருந்துகள்லாம் தெளித்து மயக்க முறை வச்சுட்டு செங்குத்தான பிளவுகளில் ஏறுறதுக்காக மூங்கிலால் சாரமெல்லாம் அமைச்சு, இந்த சாரம் அமைச்சு அப்படியே அந்த நெல்லிக்கனியை பறிக்கலான்னு முடிவு பண்ணி சாரத்தில் ஏறுறாங்க. அதே மாதிரி வேடுவர்கள் சொன்ன திட்டத்துப்படியே ஏறி வேடுவர்கள் மருந்தெல்லாம் தெளித்து மூங்கிலால் சாரெல்லாம் அமைச்சு எப்படியோ அந்த நெல்லிக்கனியும் பறிச்சிடுறாங்க. அதியமான் மாளிகைக்கு திரும்பி வரார் அந்த நெல்லிக்கனியோட. அப்போ அவரை பார்க்கறதற்காக அவ்வையார் வந்து காத்துட்ருக்காங்க. அவ்வையாரும் அதியமானும் ஒரு தோழர்கள் தோழிகள் தான் சொல்லணும். ஏன்னா அடிக்கடி வந்து சந்திக்கிறதும் அவ்வையாரோட அறிவுரைகளை கேட்பதும் அவ்வையார் இவரை பாராட்டி பாடல்கள் பாடுவதும் வழக்கமான விஷயம். அவ்வையாரை பார்த்ததும் அதியமான் மனதில் ஒரு புதிய சிந்தனை உருவாயிருச்சு.
அவ்வையார் இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் அரசர்களுக்கும் சிறந்த அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர். இந்த நல்ல உள்ளம் கொண்ட புலவருக்கு வயசு வேற ஆயிடுச்சு. இவர் நீண்ட காலம் வாழ வேண்டும். இதனால இந்த உலகம் மிகவும் பயனடையும், எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதியமான் அவ்வையாரை வணங்குறார். அவ்வையாரும் அவரை வாழ்த்துறார். அவ்வையே, இது அபூர்வமான நெல்லிக்கனி, இதனை நீங்க தான் சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவ்வையார் நெல்லிக்கனியை வாங்கிட்டு தான் கையில வச்சுட்டு வியப்போடு பார்க்குறாங்க. அரசே, இந்த நெல்லிக்கனி அதிசய நெல்லிக்கனி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதியமான் நெல்லிக்கனி மிகவும் அதிசயமானதுதான் சொல்லிட்டு முதல்ல இதை நீங்கள் சாப்பிடுங்க, பின்னாடி இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேங்கிறார். அவ்வையாரும் நெல்லிக்கனியை பார்த்து வியந்துட்டு அப்படியே அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அதியமானும் தனக்கு இந்த நெல்லிக்கனி எப்படி கிடைச்சிது, நெல்லிக்கனியோட சிறப்புகள்லாம் என்ன, இது ஏன் அவ்வையார் சாப்பிடணும்னு அவர் ஆசைப்பட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவ்வையார்கிட்ட சொல்கிறாங்க. அதியமானே, இது அபூர்வமான நெல்லிக்கனி என்கிறாய், உண்பவரை நீண்ட நாள் வாழ வைக்கும் ஆற்றல் வாய்ந்தது என்கிறாய். இந்த நெல்லிக்கனியை நீ உண்பதுதானே சிறப்பு, நீ அல்லவா இதனை உண்டிருக்க வேண்டும். இதனை ஏன் எனக்கு உண்ண கொடுத்தாய்? நான் மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கும் வயதான கிழவி அல்லவா? இத்தகைய அபூர்வமான கனியை பற்றி விளக்கியிருந்தால் நான் உண்டிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வையே, கனியின் சிறப்பு பற்றி நான் கூறியிருந்தால் தாங்கள் இதனை உண்டிருக்க மாட்டீர்கள் என்று நான் அறிவேன். இந்த பயனை தாங்கள் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு அதியமான் சொல்றார். சிவன் பாற்கடல்ல விளைஞ்ச நஞ்சு முழுவதையும் தானே உண்ட பின்பு நீண்ட நாள் வாழும் ஆற்றல் தரும் அமுதத்தை தேவர்களுக்கு பகிர்ந்தளித்தாராம். இந்த அரிய நெல்லிக்கனியை உயிரை பணயம் வைத்து பறித்து வந்து என்னிடம் கொடுத்து நான் உண்ணுமாறு செய்து விட்டாய் அல்லவா, சிவனை போல நீயும் நீடூடி வாழ்க என்று வாழ்த்துறாங்க அவ்வையார். அவ்வையே, தாங்கள் இந்த கனியை உண்பதால் என்னை போன்ற பலரும் பயனடைவர். நான் இந்த நாட்டை காக்கும் காவலாளி மட்டுமே, தங்களோ உலகை காக்கும் ஆற்றல் கொண்ட அறிவு ஜீவி. தாங்கள் ஊழி காலம் வரை அழியாமல் வாழ வேண்டும். இந்த உலகம் நெறியோடு தழைப்பதற்கு தங்கள் அறிவுரை கட்டாயம் தேவை அப்படின்னு அதியமான் சொல்றார். அதியமானே, நீ கொடுத்த கனியை காட்டிலும் உன் இதயக்கனி மிகவும் கனிவானது. புகழென்ற சொல்லின் எல்லைக்கு அப்பாற்பட்டது உன்னுடைய புகழ் என்று வாழ்த்துறாங்க. இதைத்தான் நாம் என்ன சொல்றோம், அவ்வையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு அதியமான்னு சொல்லி நிறையா படிச்சிருக்கோம் பாட புத்தகத்திலையும் கூட.